Thamizh Alai பார்வையாளர்களுக்கு வணக்கம். டிஜிட்டல் ஊடகத்தில் தமிழர்களின் உணர்வலையாக தமிழ் அலை கால் பதிக்கின்றது. மதுரையில் நடைபெற இருக்கக்கூடிய முருக பக்தர்கள் ஆன்மீக மாநாடு குறித்து நாம் பேச இருக்கின்றோம். இந்த மாநாடு குறித்து நாம் ஏன் பேசுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஏன் இந்த அளவிற்கு முக்கியத்துவம் பெறுகிறது என்று சொன்னால் அதற்கான வழக்குகள் நடைபெற்றது. அதனாலதான் நம்ம இதை குறித்து நாம் பதிவு செய்கின்றோம். இந்த மாநாடை பொறுத்தளவிலே இந்து முன்னணி சார்பாக முன்னெடுக்கப்படுகிறது அப்படிங்கிறது தான் இங்க முக்கியமானது. ஏன்னா இந்து முன்னணி இதற்கு சொல்லக்கூடிய காரணங்கள் என்பது, ஒவ்வொரு மதத்திற்கும் அவர்கள் அந்த மதம் சம்பந்தமான கருத்துக்களை மக்களிடம் கொண்டு செல்வதற்கான அடிப்படை உரிமையை அரசியலமைப்பு சட்டம் வகுத்து கொடுத்திருக்கின்றது. எனவே அந்த மத சுதந்திரம் என்ற அடிப்படையில் இந்து மக்களை ஒருங்கிணைக்க அல்லது இந்து மதம் சார்ந்த கருத்துக்களை சொல்வதற்காக இந்த மாநாடு குறிப்பாக முருக பக்தியை முன்னெடுத்து செல்கிறது என்று அவர்கள் சொல்கிறார்கள். இந்து முன்னணியுடைய தலைவர் திரு காடேஸ்வர சுப்பிரமணியம் அவர்களும் கூட இந்த கருத்தை முன்வைத்திருக்கின்றார். இந்த மாநாடு எங்க நடக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மதுரையில வரும் 22ஆம் தேதி, ஜூன் மாதம் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, ஆணி மாதம் 8ஆம் தேதி மாலை 3 மணிக்கு தொடங்குது. 8 மணிக்கு நிறைவடையக்கூடிய வகையில அவர்கள் அந்த அட்டவணைப்படுத்தி இருக்கிறார்கள். இந்த மாநாட்டிற்கான ஏற்பாடுகளை என்னென்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறதையும் அவர்கள் விளக்கி இருக்கிறார்கள். இந்த மாநாட்டை பொறுத்தளவுல ஆன்மீக உரைகள் இருக்கிறது, ஆன்மீக பெரியோர்கள் வருகிறார்கள், அரசியல்வாதிகள் இந்த மாநாட்டிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கலந்து கொண்டு அவர்கள் ஆன்மீகம் சம்பந்தமான, இந்து மதம் சம்பந்தமான அந்த கருத்துக்களை அவர்கள் முன்வைக்க இருக்கின்றார்கள். திரை பிரபலங்கள் இந்த மாநாட்டிலே கலந்து கொள்கிறார்கள், அவர்களும் பேச இருக்கின்றார்கள். எனவே இந்த மாநாடுடைய வடிவமைப்பு அப்படின்னு பார்க்கின்ற பொழுது உரைகள் இருக்கிறது, ஆன்மீக பெரியோர்கள் உரையாற்ற இருக்கிறார்கள், கலை நிகழ்ச்சிகள் இருக்கிறது, ஆன்மீகம் சார்ந்த கலை நிகழ்ச்சி, நாட்டுப்புறம் சார்ந்த நாட்டுப்புறவியலை முன்னெடுத்து செல்லக்கூடிய அந்த கலை நிகழ்ச்சிகள் எல்லாம் அங்கே வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இதை தாண்டி அன்று மாலை 6 மணிக்கு, அன்று மாலை என்று நாம் சொல்வது 22ஆம் தேதி மாலை 6 மணிக்கு லட்சக்கணக்கான பேர் ஒன்று சேர்ந்து கந்த சஷ்டி கவசத்தை அவர்கள் பாட இருக்கின்றார்கள், திருப்புகழும் பாட இருக்கிறார்கள். இது ஒரு முக்கியமான ஒன்றாக இந்து முன்னணி சார்பில் சொல்லப்படுகிறது. ஏன்னா நிறைய பேர், லட்சக்கணக்கான பேர் ஒன்று சேர்ந்து கந்த சஷ்டி கவசம் பாடுவது என்பது ஒரு முக்கியமான ஒன்று என்று அவர்கள் சொல்கிறார்கள். எனவே அது ஒரு திருப்புகழும் பாட இருக்கின்றார்கள். இந்த மாநாட்டில் அரசியல்வாதிகள் கலந்து கொள்கிறார்கள் என்று முன்னாடி சொன்னோம். அவர்கள் அதற்கு சொல்லக்கூடிய காரணம் என்பது, இந்த மாநாடு அரசியலை பேசுவதற்கான மாநாடு அல்ல. எனவே நாங்கள் அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் அழைப்பு விடுத்திருக்கின்றோம். குறிப்பாக எங்கள் கட்சி, எங்களுடைய அமைப்பை சார்ந்தவர்கள் எல்லாம் சேர்ந்து நேரடியாக பல கட்சியினுடைய தலைவர்களை சந்தித்து அழைப்பு கொடுத்திருக்கிறார்கள். இன்னும் சில பேருக்கு வந்து நாங்கள் தகவல் சொல்லி வர சொல்லி இருக்கிறோம் என்று அவர்கள் சொல்கிறார்கள். தமிழக முதலமைச்சருக்கு கூட நாங்கள் நேரம் ஒதுக்க கேட்டிருந்தோம், அவர்கள் நேரம் ஒதுக்கல. நேரம் ஒதுக்குகின்ற பட்சத்தில் அவருக்கும் அழைப்புதலை கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று அவர்கள் சொல்றார். அதாவது இந்த மாநாட்டில் அரசியல் பேசக்கூடாது, அதாவது அரசியலுக்காக இந்த மாநாட்டை பயன்படுத்தக்கூடாது என்று உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தி இருக்கிறது. அதனை அவர்கள் ஏற்றிருக்கிறார்கள். இந்த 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 பகுதி, அதாவது இந்த மாநாடு நடைபெறக்கூடிய இந்த அம்மா திடல் சொல்லக்கூடிய மதுரையில இருக்கு பாத்தீங்களா, இந்த இடத்துல பள்ளிகள் நிறைய இருக்குது, வீடுகள் அதிகமாக இருக்கிறது, லட்சக்கணக்கான பேர் அந்த இடத்துல கூடுகின்ற பொழுது பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று நீதிமன்றத்தில் வாதம் வைக்கப்பட்ட பொழுது அவர்கள் சொன்ன காரணம், இதற்கு முன்பு கூட பல கட்சிகளுடைய மாநாடு அந்த இடத்துல நடைபெற்றிருக்கிறது, அப்ப எதுவும் எந்த பிரச்சனையும் ஏற்படலை, அதனால இதை ஒரு காரணமாக சொல்லக்கூடாது என்று எதிர்த்தரப்பு வாதம் வைக்கப்பட்டது. நீதிமன்றம் இதை ஏற்றுக்கொண்டு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது அரசுடைய கடமை என்று சொல்லி நிபந்தனைகள் விதித்து இதற்கு அனுமதி கொடுத்திருக்கிறார்கள். எனவே மாநாடு 22ஆம் தேதி நடைபெறுவது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கு முன்பு பார்த்தீர்கள் என்று சொன்னால், இந்த மாநாட்டிற்கான முன் ஏற்பாடுகள் என்று பார்க்கின்ற பொழுது முருகனுடைய அறுபடை வீடுகள், 6 படை வீடுகள் சொல்லுவோம் பார்த்தீங்களா, பழனி உள்ளிட்ட அந்த அறுபடை வீடுகள்ல இருந்து வேல் பூஜை செய்து அந்த வேலை வந்து இந்த மாநாடு நடைபெறக்கூடிய இடத்துல பிரதிஷ்டை பண்ணி ஒரு பூஜைகள் செய்து வைக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, அந்த ஆறுபடை வீடுகளுடைய மாதிரி இருக்குல்ல, ஒவ்வொரு ஆறுபடை வீடு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த ஆறுபடையுடைய மாதிரி அங்கே வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கண்காட்சி ஏற்கனவே தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா மாநாடு நடைபெறுவது 22ஆம் தேதி கூட அதற்கு முன்பே இந்த கண்காட்சி தொடங்கி வைக்கப்பட்டிருக்கு. இதை வந்து இப்பொழுது பார்வையாளர்கள் சென்று பார்ப்பதற்கு அனுமதி அளிக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா இந்த கண்காட்சியை இதற்கு அனுமதி கூடாது என்றும் கூட காவல்துறை தரப்புல வந்து கோரிக்கை வைக்கப்பட்டது. ஆனால் அதற்கு அனுமதி கொடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக பாஜக உள்ளிட்ட கட்சிகள் சேர்ந்த முக்கியமான பிரமுகர்கள் அந்த மாநாட்டில் கலந்து கொள்ளப் போகிறார்கள். இது அரசியலுக்கும் ஆன்மீகத்திற்குமான தொடர்பா என்று கேட்டால் இருக்கலாம். ஏன்னா ஆன்மீக அரசியல் என்று ரஜினிகாந்த் அவர்கள் சொன்னபோது அது வந்து ஒரு நகைச்சுவையாக பார்க்கப்பட்டது. இருந்தாலும் அதற்கும் இதற்கும் ஆன்மீகம் வேறு அரசியல் வேறு, இரண்டுக்கும் எந்த விதமான சம்பந்தம் இல்லை என்று சொன்னால் கூட இப்போது நடைபெற இருக்கின்ற இந்த மாநாட்டின் மூலமாக, ஏன்னா தமிழ்நாடு அரசியலுக்குள்ள ஒரு சின்ன சின்ன சிக்கல்கள் இருக்குது, இந்த மத ரீதியான சில சிக்கல்கள் இருக்குது, மோதல் சொல்ல சிக்கல்கள், பார்வைகள், பார்க்கக்கூடிய விதங்கள்ல சில மாறுபட்ட கருத்துக்கள், சிந்தனைகள்லாம் இருக்குது. அதை மாற்றுவதற்கான முயற்சியாக இந்த மாநாடு பாரதிய ஜனதா கட்சிக்கு பலம் தரக்கூடிய ஒன்றாக வாய்ப்பு இந்த மாநாட்டின் மூலமாக அமையக்கூடும் என்பது நம்முடைய பார்வையாக இருக்கிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.